எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்க அர்ச்சனா. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட பூஜை ரூம்ல இருந்தே உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இப்ப நான் ஒரு விளக்கு ஏத்தினேன் இல்லையா, இந்த விளக்கோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வர்ணலோக வலம்புரி அக்ஷய சங்கு தீப கலசம். இந்த விளக்கு நம்ம வீட்டுல வச்சு யூஸ் பண்றதுனால என்னென்னலாம் பலன்கள் இருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப காலம் போற போக்குல நாம எல்லாருமே நமக்கு ஐஸ்வர்யம் வேணும், நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குற தெய்வங்கள்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மியையும் குபேரரையும் தான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். ஆனா லக்ஷ்மிக்கும் குபேரருக்குமே செல்வம் கொடுத்த ஒரு கடவுள் இருக்காருங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதி சிவனான ஐஸ்வரேஸ்வரர். அவர் தான் நம்மளுடைய லக்ஷ்மிக்கும் குபேரனுக்குமே ஏகப்பட்ட செல்வங்களை கொடுத்திருக்காரு. லக்ஷ்மி குபேரரை விட அதிக செல்வ வளம் இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திரலோகத்துல இருக்கக்கூடிய இந்திராணி அவர்கள். இந்திரலோகம் அப்படின்னா எப்படி இருக்கும்னு நம்மளால கற்பனை செஞ்சு பார்க்க முடியும். ஆமாங்க, செல்வ வளம் எங்க நிறைய இருக்குமோ அந்த இடத்தை தான் இந்திரலோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய இந்திராணி அவர்கள். ஒரு நேரத்துல இந்திரலோகத்துல எல்லா செல்வங்களும் போகிற நிலைமை வரும்போது என்ன செய்யறது அப்படின்னே தெரியாம இந்திராணி அவர்கள் வந்து ரொம்ப குழம்பி போயிருந்தாங்களாம். அந்த நேரத்துல தான் நம்மளுடைய முழு முதற் கடவுளான விநாயகர் என்ன பண்ணார்னா இந்திராணி அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாங்களாம். அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வலம்புரி சங்குல கலச வழிபாடு செய்யுங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுத்தாங்களாம். இதை எப்படி செய்யறது அப்படின்னு இந்திராணி அவர்கள் குழம்பிட்டு இருக்கும்போது விஸ்வகர்மா அவர்களை அழைச்சு, எனக்கு இந்த மாதிரி வலம்புரி சங்குல கலச வழிபாடு நான் செய்யணும், எனக்கு ஒண்ணு ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விஸ்வகர்மாவும் குபேரன் அவர்களுடைய ஆலோசனையை எடுத்துக்கிட்டு வலம்புரி சங்குல ஒரு கலச வழிபாடு செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தாங்களாம். சோ இந்திராணி அவர்கள் அதை கொண்டு வந்து இந்திரலோகத்தோட மைய பகுதியில வச்சு தினமும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்களாம். வலம்புரி சங்கு அப்படிங்கிறது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு பொருள். அப்படிப்பட்ட வலம்புரி சங்க நம்ம தினமும் வீட்டுல வச்சு வழிபடுறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் இருக்கும் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லுவாங்க.